ஆல்ரெடி ஒரு நல்ல ஒரு பாடி பில்டர், நல்லா உடம்பு வச்சிருக்காரு. நம்ம இதை வச்சு ஏதாவது பண்ணணுன்ட்டு உடம்பு பூரா வந்து அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு தன்னை வந்து ரோபோவா மாற்றிக்கிறார். பார்த்தா மாறி இதற்கு தான் ஆசைப்பட்டார். நிறைய படங்கள் பண்ணுறாரு. படங்கள் அப்படியே போகுது. வாழ்க்கை வந்து ரொம்ப பிஸியாக போகுது. பார்த்தீங்கன்னா வேர்ல்டு முழுக்க ட்ராவல் பண்ணுறாரு. ரொம்ப ஒரு மாதிரி பிளட் வாமிட் எடுத்து ஆள் ரொம்ப ஒரு முடியாத கண்டிஷனுக்கு போயிட்டார். அதுக்கு பிறகு அவங்க குடும்பத்தில் இருக்க ஆட்கள் தெரிஞ்சவங்கலாம் சேர்ந்து அவரை ரொம்ப ரெக்கவரி பண்ணி வாயெல்லாம் குளருது, ஒரு மாதிரி இருக்காப்லையே, பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாப்லையா அப்படிங்கிறது நாங்கள் சந்தேகமாகவே பேசிகிட்டு இருக்கோம். ஏன் நல்லா இருந்தார், திருப்பி ஏன் இப்படி ஆரம்பிச்சிட்டாரு? இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். மேடைகள்லேயே வாய் குளருது, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அவர் தன்னை நிதானம் இழந்து இருக்கிறாரு. அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு எங்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தார், பேசிட்டு போனார். கலைக்கே ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு கலைஞன், தன்னை வருத்தி கட்ட கலைஞன், பெரிய உழைப்பை கொடுத்த கலைஞன். சினிமாவுக்கு அது ஒரு சாபக்கேடாவே இருக்கு.
இப்போ ஒரு பெண் ஆளுமையா பார்க்கப்படுற அவங்க எப்படி சார் இந்த மது பழக்கத்தை சிக்கினாங்க?
அவங்க திருமண வாழ்க்கையில் தோல்வி, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொந்த படம் எடுத்த தோல்வி, இதெல்லாம் சேர்ந்துருச்சு.
ஓ,
இந்த வயது நமக்கோட ஆர்கன் வந்து வேலை செய்யாம ஆகும், சில வேலைகளை காட்டும். அப்போ அந்த பழக்கங்கள் வந்து சில பேர் அழகா வெளியில வந்து வேற பக்கம் டைவர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் அதை விட முடியாம அப்படியே அதிலேயே இருந்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு பத்திரிகையாளர் சுபையர் நிகழ்வு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
திரு ரோபோ சங்கருடைய மரணம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. முதற்கட்டமா அந்த ரோபோ சங்கருடைய மரணங்களுக்கு பல காரணம் எல்லாம் சொல்லப்படுகிறது சார். இதுல இந்த காரணம் எல்லாமே உண்மைதானா, இல்ல இதுல திணிக்கப்பட்டது பல இருக்கா சார்? இதுதான் நேரம்னு பார்த்து அவங்கவுங்க கருத்து திணிக்கிறதுலாம் இருக்கா பாக்குறீங்களா? ஒரு மருத்துவர் திடீர்னு தோன்றி பேசிட்டு இருக்காரு, இதெல்லாம் எப்படி சார் பாக்குறது?
இல்லை, அதை காட்டிலும் ரோபோசங்கரனுடைய அந்த கேரியரை கொஞ்சம் லைட்டாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
சரி சரி,
ரோபோசங்கருங்கிறது மதுரை மாவட்டத்தில் அங்கேருந்து கிளம்பி வர்றாரு. அவருடைய ஆரம்ப காலத்தில் இத்தனைக்கு ரோபோ சங்கர் ஒரு கிராஜுவேட், படித்தவர், படித்த நபர், பட்டதாரி, படித்த நபர்.
பட்டதாரி.
அவருக்கு என்னன்னா சிறு வயதுல இருந்த ஏதாவது ஒரு புதுசாக பண்ணணும், கலை சார்ந்த ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் இந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் திருவிழாவில் வந்து ரஜினிகாந்த் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருப்பாங்க, kamalhaasan மாதிரி ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரெண்டு ரஜினிகாந்த் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிகாந்த் இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருப்பார், இன்னொரு ரஜினிகாந்தை பார்த்தீங்கன்னா டப்புன்னு அடுத்த பக்கத்து பில்டிங் லைட் எரியும். பார்த்தா அங்கேருந்து ஒரு ரஜினிகாந்த் இறங்கி வருவார்.
இப்படிலாம் கோயிலில் திருவிழாக்களில் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், புதுசாக பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆல்ரெடி இவரெல்லாம் ஒரு பாடி பில்டர், நல்லா உடம்பு வச்சிருக்காரு. நம்ம இதை வச்சு ஏதாவது பண்ணுவோன்ட்டு உடம்பு பூரா வந்து அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு தன்னை வந்து ரோபோவா மாற்றிக்கிறார். பெயிண்ட் அடிச்சு, ஆமாம், ரோபோவா மாற்றிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, ரோபோ மாதிரியே ஒரு ஏதாவது சினிமா பாட்டை போட்டு அதுக்கு ரோபோ டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும் அப்படின்லாம் ஆடி காமிச்சு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு.
உண்மையான கமல் ஃபேனா இருக்கார் இல்லையா? புதுசா பண்ணணும்.
இதுதான் அவருடைய கேரியர் அப்படி தொடங்குது.
அந்த உடம்புல பூசார் இல்லையா சாயம், அதெல்லாமே அசல் சாயம் தான் இல்லையா?
ஆ, சாயம் தான். அந்த காலத்துல எல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே ஒன்றுமே கிடையாதுல்ல, நார்மல் பெயிண்ட் தான்.
அது ஆபத்தாச்சு சார் ஆரம்ப காலகட்டத்தில்.
பெயிண்ட் அடிச்சு ஆபத்து தான் ஆபத்து. அதை வந்து முடிச்சவொடனே அது கிட்டத்தட்ட ஒரு இதை வச்சு தொடப்பாங்க, தின்னர் மாதிரி வச்சு தொடச்சி அதை எடுத்து சோப் போட்டு கழுவி அதை ரெடியாகிறதுக்கு 2-3 மணி நேரம் ஆகும். ஏன்னா உடம்புலாம் அரிக்கும். அது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஒரு சினிமா மேலே ஒரு கலை மேலே உள்ள வருத்தி பண்ண அவரு ஒரு பேஷன் தான், ஒரு பேஷன் தான்.
அவ்வளவு வருத்தி பண்ணணுமா சார் முதல்ல?
இப்போ நம்ம ரேஸ்க்கு போகிறாங்க, ரேஸில் ஆபத்து இல்லாமையா இருக்குது.
சரி சரி சரி
அது இது ஒரு அவருக்கு ஒரு பேஷன். இந்த மாதிரி நம்மளை வருத்தி அப்படி காட்டுறப்ப அதை பார்த்து நாலு பேர் கை தட்டினாங்கன்னா அது அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம்.
சரி. ம் ம் ம்
அதை பண்ணுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சினிமா ஆசை வருது, சென்னைக்கு வர்றாரு. சென்னையில் வந்து பல்வேறு வேலைகள் பார்க்குறாரு.
ம்.
வேலைகள் பார்த்துட்டு இருக்கப்ப தான் ரோபோ சங்கரை வந்து இப்போ இருக்கிற ஒரு இந்த கடந்த 10 வருஷத்துல ரோபோ சங்கருங்கிறது தனியாக தெரியும். ஆரம்ப காலத்தில் ரோபோ சங்கர் அரவிந்த்னா தான் தெரியும். அது சுட்டி அரவிந்த்னு சொல்லுவாங்க. சுட்டி அரவிந்த், ரோபோ சங்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கோபி சுதாகர் மாதிரியோ அது மாதிரி ரோபோ சங்கர் அரவிந்த் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அப்போ தான் ஸ்டாண்டப் காமெடி ஷோ வந்து பயங்கரமாக பிரபலியம் ஆகிட்டு இருக்கு.
இந்த விஜய் டிவிலையும் சன் டிவிலையும் இல்லையா ஆரம்பிச்சாங்க.
சன் டிவில மாறி மாறி போட்டியில் போயிட்டு இருக்கு. அதில் வந்து கண்டஸ்டண்டாக கலந்துக்கிறாரு ரோபோ சங்கரும் அரவிந்தும்.
ஆமா சார், இதுல கலக்க போவது யாருன்னுவாங்க, இல்ல அசத்த போவது யாருன்னுவாங்க.
அசத்த போவதை யாருன்னு பண்ணுவாங்க. எந்த இந்த மாதிரியான ஸ்டாண்டப் காமெடி ஷோவில் கண்டஸ்டண்டாக வந்தாரோ அதிலே ஜட்ஜா வரைக்கும் போனார். உங்க ரெண்டு பேர் தான் அந்த எப்படி இரட்டை இரட்டை காமெடி இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி இரட்டை காமெடிலாம் இருப்பாங்க. சுட்டி அரவிந்த் வந்து ஒரு குழந்தை மாதிரி பண்ணுவார், இவர் கொஞ்சம் மெச்சூர்டாக பண்ணுவார்.
ட்ரெண்ட் செட்டர் இல்லையா? ஆமா.
ஆமாம், அதை வந்து என்ன இவங்களுடைய ஸ்டைல் அப்படின்னா அங்கங்கே நடக்கிற சம்பவங்களை வந்து ஒரு சட்டையரா பண்ணுவாங்க. இப்போ கோபி சுதாகர் பண்றாங்க இல்லையா, ஏறக்குறைய அதே பேட்டர்ன் தான். அவங்க அங்கங்கே நடக்கக்கூடிய சம்பவங்கள், அப்புறம் கோயில் திருவிழாவில் நம்ம சம்பவங்கள், கோயிலில் தர்மகர்த்தா பண்ண சேட்டைகள், அப்புறம் யாராவது கோயிலில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிட்டு முன்னாடி உட்காந்துருக்கவங்க பண்ண சேட்டைகள், பார்த்த மனிதர்களுடைய நடை உடை பாவனைகள், இதெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்த பாட்டை வந்து ரஜினிகாந்த் பாடியிருந்தா எப்படி இருக்கும், எம்ஜிஆர் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு ஃபெமிலியரான ஒரு சாங்கை இந்த பாட்டுக்கு எம்ஜிஆர் ஆடி இருந்தால் எப்படி இருக்கும், சிவாஜி ஆடி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பண்ணி கேட்கறது. அப்புறம் ஒரு பெரிய அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் சேருது. சேர்ந்த பிறகு என்னன்னா அப்படியே கண்டஸ்டண்டாக போறாரு, பட வாய்ப்புகள் கிடைக்குது.
ம்.
பார்த்தோன்னா மாறி இதற்கு தானே ஆசைப்பட்டார், நிறைய படங்கள் பண்ணுறாரு. படங்கள் அப்படியே போகுது, வாழ்க்கை வந்து ரொம்ப பிஸியாக போகுது. பார்த்தீங்கன்னா வேர்ல்டு முழுக்க ட்ராவல் பண்ணுறாரு. நிறைய நாடுகளுக்கு வந்து மியூசிக் கான்சர்ட் நடக்கும், ஈவெண்ட் நடக்கும். அதில் வந்து எப்படின்னா அந்த மிமிக்ரி ஷோ இவர் பண்ணுறாரு. இவருடைய ஷோ வந்து இந்தியா உலகம் முழுக்க புக் பண்ணுறாங்க, உலகம் முழுக்க பயணம் பண்ணுறாரு. ஒரு வாழ்க்கையின் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுறார். ஈவெண்ட்டு, ஷோஸு, படம் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக இருக்கிறார். அப்படி இருக்கப்ப தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் ஆல்மோஸ்ட் robo shankar இறந்துட்டாருன்னு ஒரு செய்தியெல்லாம் கூட பரவி போச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு மாதிரி பிளட் வாமிட் எடுத்து ஆள் ரொம்ப ஒரு முடியாத கண்டிஷனுக்கு போயிட்டார். அதுக்கு பிறகு அவங்க குடும்பத்தில் இருக்க ஆட்கள் தெரிஞ்சவங்கலாம் சேர்ந்து அவரை ரொம்ப ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தாங்க.
திடீர்னு அந்த 2 வருடத்துக்கு முன்னாடியே உடம்பு இப்படி போறதுக்கு என்ன சார் காரணம்?
அது அவரே ஒரு வீடியோவில் போட்டிருக்கார். மது பழக்கம் எனக்கு காரணம், அதிகமாக போய் என் வாழ்க்கையே போக தெரிஞ்சிச்சு, இப்போ எனக்கு குடும்பம்லாம் சேர்த்து என்ன காப்பாற்றி கூட்டு வந்திருக்காங்க, தயவு செய்து இது செய்யாதீங்க, இந்த பழக்கம் வரும் அப்படிங்கிறது அவரே ஒரு அவேர்னஸ் வீடியோவே போட்டிருந்தார்.
மதுவை,
அவரே பேசியிருந்தார். அதனால் இப்போ நான் மீண்டெழுந்து வந்திருக்கேன்.
இந்த மஞ்சள் காமாலையெல்லாம்
இல்லை அப்போ வந்தது தான். அப்போ சிவியராக வந்து அதில் வந்து ரொம்ப உடம்பு வந்து அஃபெக்ட் ஆகி அதுலேருந்து ரெக்கவரி பண்ணி அவரை கொண்டு வந்துட்டாங்க. உடம்புல ரொம்ப வீக் ஆகி போய் ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாகி போய் ஒரு மாதிரி இருந்தார். அப்புறம் கொஞ்சம் அவர் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கொடுத்து கொண்டு வந்து அவரை வந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தாங்க. கடைசி இந்த 2 வருஷமாக போயிட்டு இருந்துச்சு, நல்லா ஆரோக்கியமாக இருந்தார், போயிட்டு இருந்துச்சு. போன மாதம் வேலூரில் ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி எப்படின்னா ஒரு தனியார் யூடியூப் சேனலுடைய ஃபஸ்ட்டு முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி. ஆல்மோஸ்ட் செலிபிரிட்டிஸ் நிறையா வந்தாங்க. அப்போ நானும் போயிருந்தேன். அதில் வந்து robo shankar வந்து ஒரு ஷோ ஒன்று பண்ணார். எப்பயும் போல் அவருடைய சிக்னேச்சர் ஸ்டைலான விஜயகாந்தோடைய ஸ்டைல் பண்ணுவார். விஜயகாந்த் வந்து எப்படி பேசினா, ஒருத்தர் வாழ்த்தி பேசுவார், அதெல்லாம் பண்ணுவார்.
இந்த காலை எப்படி சுத்தி அடிப்பாரு, பங்கு
அதெல்லாம் அந்த மாதிரி நிறையா ஷோஸ் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவரும் மீடியா பேசுறதா, அவரும் 2 பேரும் பக்கத்தில் உட்காந்துருக்கு.
சரி,
என்னங்க ரோபோ வந்து வாயெல்லாம் குளருது, ஒரு மாதிரி இருக்காப்லையே, பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாப்லையா அப்படிங்கிறது நாங்கள் சந்தேகமாகவே பேசிகிட்டு இருக்கோம். ஏன் நல்லா இருந்தார், திருப்பி ஏன் இப்படி ஆரம்பிச்சிட்டாரு? இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். மேடைகள்லேயே வாய் குளருது, அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அவர் தன்னை நிதானம் இழந்து இருக்கிறாரு. அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு எங்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தார், பேசிட்டு போனார். பார்க்குறப்ப அப்பயும் நாங்கள் சொல்லிட்டோம், என்னங்க இப்போ தான் ரெக்கவரியாகி வந்திருக்கிறாரு, திருப்பி எங்கே இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் பேசிக்கிட்டோம். அது பார்க்குறப்ப நேற்று செய்தி வந்தவொடனே எனக்கு அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இங்கே பாருங்க போன மாதம் தான் நம்ம பேசினோம், இப்போ ஆகி போச்சுங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிஷன். அவர் இறந்து போகல அப்போல்லாம், நேற்று ஈவினிங்கில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, சீரியஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நாங்கள் நல்ல ஒரு கலைஞனுங்க, எப்படி ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அப்புறம் நைட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இறந்து போச்சுன்னு. இதெல்லாம் நடந்த சம்பவம். அப்போ வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு பழக்கம் வந்து அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே விட முடியாமல் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருக்கு. அந்த குடும்பத்துக்கு, அவருடைய ரசிகர்களுக்கு, கலைக்கே ஒரு பெரிய இழப்பு தான். ஏன்னா ஒரு நல்ல ஒரு கலைஞன், தன்னை வருத்தி கட்ட கலைஞன், பெரிய உழைப்பை கொடுத்த கலைஞன். சினிமாவுக்கு அது ஒரு சாபக்கேடாவே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 50 வருடத்துக்குள்ள பல ஜாம்பவான்கள் வந்து இந்த பழக்கங்களால் போயிருக்கிறாங்க. சுருளிராஜனுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா, பாடி லாங்குவேஜ், அவருடைய அந்த டைலாக் டெலிவரி, அவருடைய அந்த சின்ன சின்ன முகத்தில் காட்டக்கூடிய அந்த மாடுலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சுருளிராஜனும் இதே மாதிரியான பழக்கத்துக்கு இதாகி தான் கடைசியில் அவர் 47, 48, 50 வயசுக்குள்ளே இறந்து போனார்.
அவருக்கு வந்து ரொம்ப வகுத்த வழியில் பிரச்சனையெல்லாம் வந்து நிறையா ப்ராப்ளம் வந்து அவர் இறந்து போனார். சந்திரபாபு மிகப்பெரிய ஒரு அந்த காலத்தில் ஒரு வெஸ்டர்ன் ஆக்டர் அவர்.
சந்திரபாபு
அந்த மாதிரி அவரோட டான்ஸு, அவருடைய பெர்ஃபார்மன்ஸு, ஆமாம், அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருப்பார், பாடுவார், எழுதுவார்.
அந்த ஆளும் உயரமும் அந்த வசனம் உச்சரிப்பும்
அவர் எழுதுற தத்துவ பாட்டுகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் காலத்தில் அழிக்க முடியாது.
எழுதுவார். இன்னைக்கு அந்த டோன் பலரும் மறக்க மாட்டாங்க இல்லையா? அந்த அவரோட அந்த பாடல் இதெல்லாம்
ஆமாம், அவரும் சொந்த படம் எடுத்து சில பிரச்சனை, பர்சனல் லைஃப்ல பிரச்சனைகள் வந்து சில பழக்கங்களுக்கு அடிமை, அவரும் 50 வயசுக்குள்ள இறந்து போயிட்டார். சாவித்ரி அவங்க வந்து வாழ்க்கையில் ஏற்பட்ட காதல், கல்யாணம், நடிகர் திலகம், நடிகை திலகம் சொன்னாங்க.
நடிகையர் திலகம் இல்லையா அவங்க? நடிகர் திலகமா நடிகையர் திலகமா அவங்க?
அவங்களும் சில அந்த பழக்கத்துக்கு தான் அடிமையாகி அவங்கள போனா போய்
அதை குறுக்கீடுக்கு மடிக்கணும் சார். இப்ப நடிகர் திலகம் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஒரு படத்துல 9 விதமான கதாபாத்திரத்தை தூண்டுறாங்க. ஆனா அந்த 9 விதமான கதாபாத்திரத்தையும் இங்க ஒரு ஆள் நடிகர் திலகம் ஒரு ஆள் தான் வந்து எதிர்கொள்றாங்க. அவ்வளவு சிறப்பா இருக்கும். அப்போ ஒரு பெண் ஆளுமையா பார்க்கப்படுறா. அவங்க எப்படி சார் இந்த மது பழக்கத்துல சிக்கினாங்க?
அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் தோல்வி, அதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொந்த படம் எடுத்த தோல்வி, இதெல்லாம் சேர்ந்துருச்சு.
ஓ சரி சரி.
சொந்த படம் எடுத்தாங்க, அதில் தோல்வி, ஜெமினியோட ஏற்பட்ட அந்த திருமண வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு
மற்ற குடும்ப உறவுகள்லாம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கலையா?
இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தனிமைப்படுத்திட்டாங்க. இது ஒரு பெரிய நோயே அதுதான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தனிமைப்படுத்திக்கிட்டு அந்த காலங்களில் இருந்த ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அப்படி ஒரு ஜெக்ஜாண்டிக்காக பார்த்த ஒரு நபரை நாங்கள் வந்து கடைசி காலத்தில் ரொம்ப ஒரு இதான சூழ்நிலையில பார்த்தோம், எங்களுக்கெல்லாம் கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு பலரும் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ என்னன்னா அந்த மாதிரி அவங்க சாவித்திரி, பாண்டியன், மண்வாசனை பாண்டியன் வந்து ரோட்ல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவருக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சது.
ஆமா சார், பாரதி ராஜாவோட கண் பார்வை.
அதான் என்னன்னா, பாரதி ராஜா நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாட்டியும் கூட நம்ம தகவலை சொல்லலாம். பாரதி ராஜா மண்வாசனைன்னு ஒரு படம் பண்றாரு. அந்த படத்துக்கு ஹீரோ செலக்ட் பண்ணிட்டாங்க ரேவதியை, ஹீரோயின் கிடையாது. இவர் அப்படி தேடிட்டே போறாரு.
ஹீரோயின் செலக்ட் பண்ணா ஹீரோ கிடையாது.
ஹீரோயின் செலக்ட் பண்ணிட்டாங்க ரேவதியை செலக்ட் பண்ணிட்டாங்க, ஹீரோ இல்லை.
ஆமா, ரேவதி அவங்க ஹீரோ கிடையாது.
ஹீரோக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யூனிட்லாம் ஷூட்டிங் போயிட்டாங்க. எங்க போடி நாயக்கனூருக்கு போயிட்டாங்க.
ஓ
ஹீரோயினையும் அனுப்பிச்சிட்டாங்க. நாளை காலைல ஷூட்டிங்கு, ஹீரோ இல்லை, யூனிட்லாம் அங்கே இருக்கு.
ம் சரி.
இவர் ரொம்ப கேஷுவலாக போய் மதுரையில் போய் இறங்கி அப்படியே சாமி கும்பிடலான்ட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமிலாம் கும்பிட்டு அப்படியே காரில் வந்து ஏறி இருக்காரு. அந்த கூட்டத்தில் ஒரு கும்பல் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு அப்போ ஆட்டோகிராஃப் கேட்பாங்க. அந்த ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு விசிறிகள்.
ஆமா, ஓடி வருவாங்க விசிறிகள் அவங்கெல்லாம்.
அப்போ ஒரு பையன் வந்து சிவப்பா நல்லா வாங்க வாங்க எடுத்து சீவி கூட்டத்தில் நின்று கை கை ஆட்டி ஆட்டோகிராஃப் கேட்டிருக்கான். இவர் பார்த்துருக்கிறாரு. அந்த பையனை வண்டியில் ஏற்றுக்கிட்டாரான். அந்த அந்த பையனுக்கு கூட இருக்கிற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு யாருக்கும் எதுவும் தெரியாது, பாண்டியனுக்கும் எதுவும் தெரியாது.
சரி சரி. ஆனா ஆள்ல வெள்ளையா இருப்பாரு, ரொம்ப அழகா வெள்ளையா இருப்பாரு.
வெள்ளையா இருப்பாரு, அழகா இருப்பாரு.
ஆமா.
வண்டியில் ஏற்றுக்குன்ட்டாரான். வண்டியில் ஏற்று நேரம் வண்டி தேனியில் போய் நின்னோடனே ரூமில் உட்கார வச்சுட்டு ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் கொண்டு சார் 2-3 ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் வந்து சித்ரா லட்சுமணன்.
ஓ
அப்போ அவர் தான் அவர் வந்து அவர் பிஆர்ஓவாக இருக்கிறாரு, அப்புறம் அவர்கிட்ட அசிஸ்டன்ட் இருக்கிறாரு.
சரி
அவருக்காக ஒரு படம் டேரக்ட் பண்ணி கொடுக்குறாரு. எப்படி இருக்கு ஒரு தயாரிப்பாளருக்கு, இணையா ரோட்ல இருந்து ஒருத்தனை கூட்டு வந்துட்டு இவர் தான் ஹீரோனா எப்படி இருக்கும்?
சரி. ம் ம் ம்.
எல்லா யாருக்குமே வந்து அவங்க வந்து நம்பிக்கை இல்லையா, அப்படி வந்து ஹீரோவாக கொண்டு வந்தார்.
ஆனா பின்னி படம் எடுத்துருப்பாரு சார்.
அது முழுக்க முழுக்க
அவர் கோபக்கார ஒரு மாமனா வந்து போடுறதும் பாரு சார்.
வந்து பாரதிராஜாவுடைய ஸ்டைல் தான்.
தயாரிப்பு தான்.
முழுக்க முழுக்க எப்படி பார்க்கணும், எப்படி உட்காரணும். பாரதிராஜா சில டைரக்டருக்கு சில ஸ்டைல் இருக்கு. சில டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுதான் சீனு, இந்த இப்படி வந்து இங்கே உட்காந்து இந்த இடத்துல அழுகுறீங்கன்னு சொல்லிடுவாங்க. அது அவங்கள்ட்ட இருக்கிறது அப்படியே வாங்குவாங்க. சில டைரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதை அப்படியே செஞ்சு நடிச்சு காட்டுவாங்க. நான் இங்கே வர்றேன், இங்கே உட்காடுறேன், இப்படி பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன், இங்கே அழுகுறேன் அப்படின்றத நடிச்சு காப்பாங்க. இது பாரதிராஜா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவருடைய ஸ்டைல் அப்படியே கொண்டு வந்துருவார். பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள்ல பார்த்தீங்கன்னா பாரதிராஜாவுடைய சாயல் நிறைய இருக்கும். ஹீரோ ஹீரோயின் எல்லாம் பார்க்கறதுக்கு இந்த ஒரு ஒரு ப்ரொஃபைல சிரிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று இருக்கும். அது எல்லா படத்தையும் வச்சிருப்பாரு.
ஆமா சார்.
அது அவர் சிரிச்சு காட்டுவார்,
அது அது தெய்வீக சிரிப்பு மாதிரி வந்துட்டே இருக்கும் பின்னாடி.
வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து அவர் பண்றோம், அவருக்கு ஒரு இது.
சரி.
அந்த மாதிரி பாண்டியன் ஒண்ணுமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு நபரை கூட்டு வந்து ஹீரோவாக்கி விட்டார். அந்த படம் ஓடிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் அவருக்கு இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன பண்ணா, என்னன்னு தெரியாம சினிமாக்குள்ள வந்து ஒரு நபருக்கு காசு பேரு புகழ்லாம் வந்தா என்ன பண்றதுன்னு தெரியல. அவரும் இந்த மாதிரியான பிரச்சனைக்கு இதாகி கடைசியில வந்து அவருக்கு கடைசியில் அவர் பாரதிராஜா சாரோட ஆஃபீஸ்லேயே இருந்தாப்புல ரொம்ப நாளா.
இந்த
அது ஆஃபீஸ்லேயே இருந்தாப்புல. கடைசி காலத்துல ரொம்ப வறுமையிலையும் இருந்தாப்புல. அதனால எங்களுக்கு நிறைய தெரியும்.
அப்படியா சார்?
ஆமா, கடைசியில கொஞ்சம் சம்பாத்த சொத்தெல்லாம் விட்டுட்டாரு, வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டாரு.
சம்பாரிச்சு சொத்தெல்லாம்
கடைசியில வறுமையில இருந்தார். பாரதிராஜா ஆஃபீஸ்லேயே தங்கி இருந்தாரு. அப்புறம் போற வர ஆட்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஏ.ஆர். ரஹ்மான் அவருக்கு ஒரு பாட்டே போட்டார்ல சார்.
ஆமா, அப்போ அதெல்லாம் கிழக்கு சீமைக்கெல்லாம் பிறகு நான் சொல்றது, கிழக்கு சீமைக்கெல்லாம் பிறகு 96 காலகட்டங்கள்ல.
ஓ,
அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கும் இதே மாதிரி மஞ்சள் காமாலை வந்துச்சு. அவரும் இதே மாதிரி இதே பிரச்சனைக்கு அடிக்ட் ஆகி அவரும் இறந்து பண்ணார். அவரும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 50 வயசுக்குள்ள தான். முத்துக்குமார், நான் முத்துக்குமார் எடுத்துக்கலாம். நான் முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் கொண்டாடி தீர்த்திட்டு இருக்கிறாங்க.
இணையற்ற கவிஞர் சார், இணையற்ற கவிஞர் சார்.
இன்னைக்கு வந்து கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. முத்துக்குமாருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு ரிலேஷன், ஒரு இது இருக்கும், ஒரு சாயல் இருக்கும். அதாவது கவிதைகளை வந்து பாமரனுக்காகவே எழுதுறது, சாமானியனுக்காகவே கவிதை எழுதுறது, சாமானியனுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயத்தை கொண்டு போய் சொல்லணும். ஒரு சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை மேட்டரை எடுத்து சாமானியனுக்கு புரியுமுள்ள போய் சொல்றோம்.
இன்னைக்கும் இந்த அணிலாடும் முன்றிலாம் நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப யதார்த்தமா நெருக்கமா இருக்கும் சார்.
முத்துக்குமாரை வந்து நான் வந்து ஒரு ஒரு உதவி இயக்குனராக ஒரு TVS 50ல் சாலிகிராமம் வடபழனிகளில் டீ கடைகளில் தம் அடிச்சுட்டு அப்படின்னு ஒன்று நின்று பேசிகிட்டு இருக்க முத்துக்குமாரை நான் பார்த்துருக்கேன். அதுக்கு பிறகு அதே முத்துக்குமாரை காரில் ரொம்ப பரபரப்பாக இருந்த முத்துக்குமாரையும் பார்த்துருக்கேன். அப்படி இறந்து போன முத்துக்குமாரையும் பார்த்துருக்கேன். அது 3 ஸ்டேஜையுமே நான் பார்த்துருக்கேன் முத்துக்குமாரனுடைய வளர்ச்சி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் முத்துக்குமார் மறைந்தாலும் முத்துக்குமாரனுடைய கவிதைகளை இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கொண்டாடி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம். அவரும் அப்படித்தான் தன்னை உடம்ப பார்த்துக்கல.
47 48 வயசுக்குள்ள அவரும் வாழ்க்கையை இழந்துட்டார். இந்த மாதிரி ஒரு சாபக்கேடாவே இருக்கு சினிமாவுக்குங்கிறது. இந்த பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சாபக்கேடு. ஏன் இந்த பழக்கத்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எல்லா பக்கமும் இந்த வந்துருச்சு. நிறைய இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க, நிறைய பேர் வந்துடுறாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி இதாயிடுறாங்க. என்னுடைய பர்சனல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டைரக்டர், அவரும் இந்த பழக்கத்தினால இதே மஞ்சள் காமாலை நோய் வந்து இறந்தார். எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர், ஒரு தம்பி, அவரும் இதே மாதிரி இதெல்லாம் வந்து அவரும் இறந்து போனார். எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இதே மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவரும் இதே மஞ்சள் காமாலை நோயினால தான் இறந்து போனார். இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த நபர்கள். இவங்கெல்லாம் இன்னும் இருந்தால் எனக்கு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார் அண்ணன்லாம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவரும் இப்படி தான் ஒரு மஞ்சள் காமாலை வந்துச்சு, விட்டுட்டாரு. ஒரு வருஷம் அமைதியாக இருந்தார். ஒரு நாள் தீபாவளி வந்துச்சு. தீபாவளிக்கு அன்னைக்கு நைட்டு மட்டும் லைட்டாக சாப்பிட்டேன்டா அப்படின்னாரு என்கிட்ட. என்ன அப்படின்னா, நைட்டாக தீபாவளி நைட்டு ரெண்டு சைடில் சாப்பிட்டேன், அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை நாள் கழிச்சு? ஒரு வருஷம் கழிச்சு. அப்போ அந்த நோய் தாக்கம் உள்ள இருந்துகிட்டே இருக்கு.
இவருக்கு 2 வருஷம் சார்.
ஆமாம், இவருக்கு 2 வருஷம்.
உண்மையாவே இந்த நிகழ்வுல பங்கெடுத்து இந்த தவறு பண்ணாம இருந்திருந்தா அது நடந்திருக்காது இல்ல சார்?
இல்லை, அது அன்னைக்கு நம்ம அந்த மேடைகளில் ஒருவேளை களைப்பில் இருந்தாரா வேற தவறாக இருந்தாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவர் சரியாக தன் உடம்பை பாதுகாத்துக்கல அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து இன்னைக்கு ஆண்டனி தாசன், மியூசிக் சிங்கர் ஆண்டனி தாசன் கூட இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு, தயவுசெய்து இந்த பழக்கம் இருக்கிறவங்க நிப்பாட்டிருங்க, நம்ம ஒவ்வொருத்தராக இழந்துட்டு வரோம் சினிமா துறையில், அப்படி வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட ஒரு ஆதங்கத்தோட போட்டிருக்காரு ஒரு பதிவு. இதில் என்ன, எதுக்காக சினிமாவில் மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து எல்லா துறையிலையுமே நிறைய அந்த மாதிரியான பழக்கங்களுக்கு ஆளாயிடுறாங்க, நிறையா இழப்புகள் ஏற்படுது.
10 பேர்ல ஒருத்தர் இந்த பழக்கம் இல்லாம இருந்தா கேலி பண்றாங்க சார்.
ஆமாம், ஏன் இதுக்கு வந்து அதாவது அக்கேஷனலாக ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் நம்ம உள்வாங்கினதுனுடைய விளைவு தான் அதுதான். இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு பார்ட்டினா உடனே ஆல்கஹால் இல்லாத பார்ட்டி கிடையாது. ஒரு சாட்டர்டே நைட்னா ஆல்கஹால் இல்லாத சாட்டர்டே நைட் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் அதுலேருந்து ரிலீவ் ஆகி வயது நமக்கு ஏற ஏற அந்த வயது நமக்கோட ஆர்கன் வந்து வேலை செய்யாமல் ஆகும், சில வேலைகளை காட்டும். அப்போ அந்த பழக்கங்கள் வந்து சில பேர் அழகாக வெளியில் வந்து வேற பக்கம் டைவெர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. சில பேர் அதை விட முடியாமல் அப்படியே அதிலேயே இருந்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க. இதுதான் வந்து நிறையா அது வந்து நடக்குது. ஆனால் சினிமா பிரபலமாக இருக்கிறதுனால தெரியுது. நீ எத்தனையோ பேர் சாமானியர்கள், ஒரு பிஸ்னஸ்மேன் இந்த மாதிரியான பழக்கங்களுக்கு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் இழந்துகிட்டே இருக்காங்க. ஆனால் சினிமாவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியுதுன்னு அதை பற்றி பேசுகிறோம். ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக இது அதிகமாகிட்டே போகுது. இந்த பழக்கம் வந்து நீங்கள் அதிகமாக போயிட்டு இருக்கு. நிறையா பேர் இதுக்கு அடிக்ட் ஆகிட்டு விட முடியாமல் என்னுடைய நண்பர்கள் சர்க்கிளே நிறைய பேரை பார்த்துருக்கேன். மிகப்பெரிய ஒரு மீடியாவில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் என்னுடைய நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர். அது அவரை நான் விட சொல்லி அதனால எங்களுக்கு கூட சண்டை வந்து நான் பேசாமே இருக்கிறேன்.
அவரும் நகைச்சுவை நடிக்கிறதுனா, அவரும் நகைச்சுவை நடிக்கிறதுனா அப்படின்னு சொன்ன ஜாம்பவான்.
இல்லை, என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் மீடியா பர்சன், அவர் மீடியாவில் ரொம்ப ஒரு பெரிய உயரத்தில் இருக்கிறாரு.
ஓ,
அவருக்கு இந்த பழக்கத்தை விட்டுருக்குன்னு அவர் சொன்னதுனாலே என் கூட பேசுறது இப்போ. ஏன்னா அவர் மிகப்பெரிய திறமையான நபர். இன்னைக்கு அதுதான் மீடியாவில் கலக்கக்கூடிய ஒரு நபர், எல்லா திறமையும் இருக்குது. ஆனால் என்ன செய்ய சொல்றீங்க, அவரால் இந்த பழக்கத்தை விட்டுட்டு வெளியில் வர முடியல, அதுக்கு முழுவதுமாக தன்னை அடிக்ட் ஆக்கிக்கிட்டாரு.
இதெல்லாம் வந்து ஏன் சொல்றோம்னா, நம்ம கண் முன்னாடி நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கோம், கண் முன்னாடி நிறைய பேரை இழந்துக்கிறோம்.
இது எவ்வளவு பெரிய இழப்பு சார், robo shankar இழப்புன்றது தமிழ் சினிமா.
ரோபோ சங்கருடைய இழப்பு ஒரு நல்ல கலைஞன், ஒரு ஆர்வம் மிக்க, துடிப்பு மிக்க உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி, ஓடி ஓடி உழைச்சி உலகம் முழுக்க பறந்து உலகத் தமிழர்களை எல்லாம் சிரிக்க வைத்து கொண்டாடிய ஒரு கலைஞன். எப்பயுமே இந்த நகைச்சுவை கலைஞர்கள் இறந்து போறப்ப நம்மளை அறியாமலேயே நமக்கு ஒரு சின்ன ஒரு சோகம் பற்றிக்கும். ஏன்னா நம்மளை சிரிக்க வைத்தவன் நம்மகிட்ட இல்லைங்கிறது.
சிரிக்க வைத்தவர்கள்
அதனால சினிமா படங்கள்ல பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் இறந்து போற மாதிரியோ, நகைச்சுவை நடிகர்கள் அழுகிற மாதிரியோ காட்சி வந்துச்சுன்னா அது வந்து படம் ஹிட்டு.
காட்சி.
இந்த மாமன்னன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அந்த படத்துல வடிவேல் பண்ண ஒண்ணுமே இல்லை, ஒரு மலை மேலே ஏறி நின்று திண்ண நின்று அழுகிற மாதிரியான ஒரு காட்சி தான். அந்த ஒட்டுமொத்த படத்தை அப்படி தூக்கி நிப்பாட்டிடுச்சு. அது மாதிரி தான் robo shankar. எத்தனையோ டிவி நிகழ்ச்சியில பார்த்துருப்போம், எத்தனையோ படங்கள்ல பார்த்த ஒரு நம்மளை சிரிக்க வைத்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு வாழ வேண்டிய வயசுல இன்னைக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்ல வேண்டிய செய்தியா இருக்கு. இதுல என்னன்னா, நேற்று இருந்து நிறைய பேர் இவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் எடுத்துக்கிட்டாரு, நாட்டு வைத்தியம் எடுத்துக்கிட்டாரு, நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டாரு, அதனாலதான் போச்சுன்னு அவங்க ஒரு ரைட்டப்ப கிளப்பி விட்டுருக்கான ஒரு குரூப். ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி எந்த அலோபதி மெடிசன் இருந்துச்சு? ஏன் கொரோனா காலத்துல வந்தப்ப ஏன் கபசுரம் போட்டு குடிச்சிங்க? அப்ப அது சொல்ல எல்லா மருந்துகள்லையுமே நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆமா, அது இல்லாம இந்த இதான் சாக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நாட்டு மருந்து எடுத்ததுனால தான் இப்படி ஆகி போச்சு அப்படின்னு உட்காந்து ரைட்டப் பண்ணு ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சினிமா துறையில மட்டும் ஏன் இருக்கு அதிகமாக இருக்கு அப்படின்னா, ஒரு கனவுகளை சுமந்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஊர்ல இருந்து வர்றாங்க மனிதர்கள். அதை நிறைவேற்றுறதுக்காக இங்க வந்து பார்க்கறப்ப தான் தெரியுது அதனுடைய நிஜ வாழ்க்கை என்னங்கிறது. நமக்கு முன்னாடி வெற்றி பெற்றவர்கள் குறைவா இருப்பாங்க, நமக்கு பின்னாடி தோல்வி அடைந்தவர்கள் பெரிய லிஸ்டா இருக்கும்.
லட்சோப லட்சம் பேர் இருப்பாங்க சார்.
ஆமா, இந்த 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 கூட்டத்தில் எந்த கூட்டத்தில் நம்ம செய்ய சேர போறோங்கிற இந்த கூட்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா, இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படுறதா, இல்ல நம்மளை நினைச்சு நம்ம பயப்படுறதா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன செய்யறதுன்னா தனிமை. அந்த தனிமையை போக்குறதுக்கு இந்த மாதிரியான சில பழக்கங்களை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, ஒரு கட்டத்துல இருந்து அதுல வந்து சில பேர் வெளியே வந்துடுறாங்க, ஒரு கட்டத்துல இருந்து சில பேர் அதில் வெளியே வர முடியாம இது பண்ணிக்கிறாங்க. ஒரே ஒரு சம்பவம் எம்ஜிஆர் அவர்களை பத்தி சொல்லணும். எம்ஜிஆர் சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிட்டு இருக்கப்ப இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப கராரா இருப்பாராம். டெய்லி ப்ராப்பர் எக்ஸசைஸு, சாப்பாட்டுக்கே வழினாலும் எங்கிட்டாவது சாப்பிட்டு வரான், எக்ஸசைஸ் பண்ணுவாராம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, அதை உடம்பு கட்டுக்கோப்பாக வச்சுருப்பாராம். அப்போ கூட இருந்த சின்ன பார்த்த ஒரு மாதிரி நாட்கள்லாம், ஏப்பா நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு, வாழ்க்கை என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, இப்படி நீ உடம்ப பொத்தி பொத்தி பாதுகாத்து இதாக வச்சிருக்கிய, ரொம்ப கண்ணும் கருத்துமா வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு எம்ஜிஆர் சொன்னாராம், நாளைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை வரும், அதை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு உடம்பு வேணும் அப்படின்னு. எவ்வளோ தீர்க்கமான ஒரு விஷயம் பாருங்க. இது அவர் பல ஒரு புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கு. இதில் அவருடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் ஒரு இதில் பதிவு பண்ண விஷயம் படித்தது. அவர் சொல்லியிருக்கார், நாளைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை வரும், அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு இது உடம்பு வேணும்ல, அதே மாதிரி மனுஷன் வாழ்ந்து தான் பண்ணார்.
அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, நாம் இந்த உடல் அப்படிங்கிறது நம்மளை தான் நம்ம பார்த்துக்கணும். அதை வந்து யாருமே அதை காம்பன்சேட்டோ அதை வந்து சரி பண்ணவோ முடியாது. ரோபோ சங்கருடைய இழப்பு பலருக்கும் நம்ம இதை சொல்றதுனால அவரை வந்து நம்ம சிறுமைப்படுத்தி சொல்ல, இது பலருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக நம்ம பேசுகிறோம்.
இப்படி ஒரு இழப்பு மீண்டும் நிகழக்கூடாதுன்ற எண்ணத்தோடு நம்ம விடைபெறுவோம் சார். நன்றி சார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.